வணக்கம் நேயர்களே. தமிழகமே பரபரப்புடன் எதிர்பார்க்கும் ஒரு தொகுதி திருநெல்வேலி என்பதை அனைவரும் அறிவார்கள். அங்கு களமிறங்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் பாஜகவின் வேட்பாளர், எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். இருப்பினும் வானதியும் அதே போல தான் கோயம்புத்தூரில் இறங்கணும், கேபினட் மினிஸ்டர் ஆகணும்னு நினச்சார். ஆனால் களம் தனக்கு சரியாக இல்லைன்னா ஒன்றும் ஒதுங்கிட்டார். ஆனால் இவர் பிடிவாதமாக எப்படியும் வெற்றி பெறுவோம், கேபினட் அமைச்சர் ஆகிவிடலாம் என்று ஒரே வேகத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காரு. வேலையும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணதில் மிகச்சிறப்பாகவே நயினார் நாகேந்திரன் அவரால் என்ன மேக்சிமம் பண்ண முடியுமோ அதை சரியாக பண்ணியிருக்கிறார் என்பதை நமக்கு களம் உணர்த்துகிறது. ஆனால் க கடைசி ரவுண்டு க ஆய்வுகளில் நமக்கு கிடைச்சது என்ன கிடைச்சதுன்னா, ஒட்டு மொத்தமாக எல்லாம் பண்ணி பார்க்குறப்ப இவர் நெருக்கி களத்தில் ஃபைனலில் வந்தாலும் என்ன கிடைச்ச ரகம், அதாவது தேர்தலுக்கு முன்னாடி பார்த்ததில் ஒரு மூணு மூன்றரை பர்சன்ட் பின்தங்கி தான் இருந்தார். ஒரு மூணு மூன்றரை பர்சன்ட் எட்ஜ் எடுத்து திமுக வெற்றி அப்படிங்கிற நிலை தான் நமக்கு வந்து வந்தது. அதைத்தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் ஆஃப்டர் எலெக்ஷன் களத்தின் பல விஷயங்களை நாம் தொடர்ந்து தகவல்களை திரட்டணும், ஆராய்ந்து பார்த்தோம், எல்லாம் எல்லாம் பார்த்துருக்கோம். பார்த்த அடிப்படையில் என்ன தெரியுதுன்னா, இன்று களத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதாவது காரணம் இதுதான், கடைசி நேர பணிங்கிறது. அதற்கு சிலர் செய்கிற தவறுகளும் உதாரணம் ஆயிரும். உதாரணமாக தென்காசி சம போட்டி எப்படியாச்சுன்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். சம போட்டியை கெடுத்து கொண்டது உண்மையிலே. இன்றைக்கி வேட்பாளர் மட்டும் தென்காசியில் ஆனந்தன் ஐயாசாமி இறக்கியிருந்தால் வெற்றி உறுதியாக இருக்கும். அதை பாஜக தான் கெடுத்து கொண்டிருக்கிறது. அது அதை போல் இங்கும் என்ன நடந்திருக்கிறதுனா, ராபர்ட் புரூஸா அவரை கொண்டு வந்து வேறு வெளியூர்லேருந்து கொண்டு வந்து இறக்குமதி பண்ணி போட்டு களத்தை தனக்குரிய நல்ல வாய்ப்பை கெடுத்து கொண்டு இருக்கிறது காங்கிரஸ். அதாவது திமுக. திமுக என்ன செய்யும், காங்கிரஸ் அப்படிப்பட்ட முட்டாள்தனங்களை சகஜமாக செய்யும். அதை இந்த தொகுதியில் செஞ்சு வெற்றி பெற வேண்டிய தொகுதியை இடியாப்ப சிக்கலுக்கு சிக்கலான நிலைக்கு கொண்டு சென்று விட்டுள்ளது. இதுதான் தற்போதைய களம். அதுதான் பாருங்கள், நெக் டு நெக்கு போட்டி. ஆனால் நம்ம வந்து ரிசல்ட்டை வெளியிடுறப்ப ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், திமுக வெற்றி, ஆனால் சற்று மாறினாலும் நயினாரும் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டுன்னு தான் நம்ம சொல்லியிருந்தோம். அது மாதிரி ஒரு போக்கை நோக்கி களம் தற்பொழுது நகர்ந்திருக்கிறது. உறுதியிட்டு கூறிட முடியாது. இன்றைக்கி நம்மளால் சொல்ல முடிஞ்சது அதுதான். என்னென்னா, அவர் வெளியூருங்கிறதுல அதிருப்தி பரவலாக இருந்திருக்கு.
சிறுபான்மைகளுக்கு இன வேட்பா சிறுபான்மை இனத்திற்கு பிஜேபி வரக்கூடாதுங்கிற ஒரு வேகம் இருக்கும். ஆனாலும் அவர்களுக்கே ஒரு வெறுப்பு த பரவலாக இருப்பதை பார்க்க முடிகிறது. இப்படி கொண்டு வந்து காங்கிரஸ் வெளியூர்காரங்களை இறக்கி, உள்ளூர்காரனாக இருந்தாலே பார்க்க முடிய மாட்டேங்குது, இதில் வெளியூர்காரனை என்னத்தை பார்க்குறதுங்கிற மாதிரி புலம்பல் பரவலாக கேட்டது. ஏன்னா அதனால் அந்த வாக்களிக்கும் வேகத்தன்மை ஆதரவு, அதாவது காங்கிரஸ் கூட்டணிக்கு அளிக்கக்கூடிய வாக்குகளில் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்களிக்காமலே போயிருப்பார்கள். அதனால தான் அந்த வாக்கு சதவீதமும் குறைகிறது. அதே சமயம் நயினார் நாகேந்திரன் கடுமையான முயற்சியில் எடுத்து எல்லா எல்லா க எலெக்ஷனுக்குரிய என்ன உத்தியோ பணம் முதற்கொண்டு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் முடிஞ்சளவு செஞ்சுருக்காரு. அப்போ அவருக்கு போட நினைக்கும் அந்த வாக்காளர்களின் சதவீதம் ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதத்தை அவர் கூட்டியிருப்பார். இந்த வாக்குக்குள் இவருக்கு போட வேண்டிய வாக்கு இறங்கியிருக்கும். அதுதான் இந்த மேஜிக். அவருக்கு போடக்கூடிய அந்த வாக்குகள் கொஞ்சம் கூடத்தான் கூடியிருக்கும். ஏன்னா களப்பணி கடைசியாக எப்படி நடக்கிறதோ அதை பொறுத்து தான் இந்த முடிவுகளில் அந்த கடும் போட்டி இருக்கிற இடத்துல இந்த மாதிரி முடிவுகள் சிக்கலாக அப்படியே மாற்றி போட்டுவிடும். அதற்கான வாய்ப்புகள் திருநெல்வேலியில் இருப்பதை உணர முடிந்தது. காரணம் இதுதான், அவர் அதிருப்தி. இது தவிர இந்த களத்தில் திருநெல்வேலியிலையும் தென்காசிலையும் அப்படித்தான். தென்காசிலையும் கணிசமான நல்ல வாக்கை நாம் தமிழர் பெற்றார். இங்கும் திருநெல்வேலியிலையும் அதே நிலை தான். அவர் ஆனால் அவர் பிரிக்கிற வாக்கு ஏறக்குறைய திமுக கூட்டணிக்கு தான் அதிக பாதிப்பு. யார்? நாம் தமிழர் பிரிக்கிறதுல அதிமுகவும் பாதிக்கப்படுது, ஆனால் திமுகவுக்கு தான் அதிக பாதிப்பு என்ற ஒரு நிலை. ஏன்னா அது பிரிக்கக்கூடிய சமூகம் அண்டு சமயம் இரண்டையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது திமுக கூட்டணிக்குத்தான் அவர் பிரிக்கும் வாக்குகள் அதிக ஆபத்தை திருநெல்வேலியில் ஏற்படுத்துகின்றன. ஏன்னா இந்த மாதிரி தான் களம் இருக்குது. ஆனால் தென்காசியில் வாங்கக்கூடிய வாக்குகள் இரண்டு கட்சியுமே பாதிக்குது, பல கட்சியும் பாதிக்குது. ஆனால் இங்கே வந்து திமுகவை தான் நாம் தமிழருக்கு வாங்கக்கூடிய வாக்கு அதிகமாக பாதிக்கிறது. இங்கே தி திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா கம்யூனல் போலரைசேஷன் நடந்திருக்கு. அதாவது நாடார் வாக்குகளில் கிறிஸ்தவ நாடார்களில் ஏறக்குறைய அது அந்த மத அடிப்படை மேக்சிமம் போட்டவங்க, போடாமல் அதிருப்தியில் பேசாமல் இருந்தவங்க இருந்திருக்காங்க. வெயிலுக்கு போட்டவங்க காங்கிரஸ் தான். இந்து வாக்குகளில் கொஞ்சம் வந்து அதிமுக வாங்கியிருக்கு. ஏன்னா அவர் நாடார், இந்து நாடாருங்கிற அடிப்படையில். ஆனால் பெரும்பகுதி வாக்கு மத ரீதியாக இந்து நாடார்களும் கன்னியாகுமரி போட்டு போலரைஸ் ஆகித்தான் பாஜகவிற்கு போட்டிருக்கிறார்கள். கணிசமான நாடார்கள், பெரும்பகுதி இல்லை, ஓரளவுக்கு கணிசமான நாடா இந்து இந்துல கிறிஸ்தவ நாடாரை விட்டு இந்து நாடாரை பிரித்து பார்த்துக்கிறப்ப அந்த உணர்வும் தெரிஞ்சது. ஆனால் ஏறக்குறைய தொண்ணூறு, எனக்கு தெரிஞ்சு தொ எண்பது தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டை முக்குலத்தோர் ஓட்டை சிந்தாமல் செதறாமல் நயினார் நாகேந்திரன் பெற்றிருப்பது அப்பட்டமாக உணர முடியுது. அது தவிர பொதுவாக அங்கே வந்து ஒரு கம்யூனல் பிரச்சனைகள் இருக்கும். ட்ரையாங்கிள் தான்.
மூணு பேர் மூணு பக்கம். அது வந்து அரசியலை சொல்ல, பொதுவாகவே வந்து முக்குலத்தோர், நாடார், இவங்க தேவேந்திர குலம் மூணு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சுத்தமாக ஆகாது. ஏன்னா நம்ம நாற்பது வருஷமாக அங்கே படித்து, நாலு வருஷம் படித்து அங்கேயே தொடர்ந்து பார்த்ததுனால அது தெரியும். ஆனால் இங்கே என்னமோ அதற்கு மாறாக அந்த நாங்குநேரி, ராதாபுரம் அந்த பகுதியெல்லாம் பார்த்தா தேவேந்திர குல மக்கள், அது காரணம் அந்த கன்னியாகுமரியை ஒட்டி அப்படியே வருது, பாஜகவின் தாக்கத்தில் கணிசமாக இருந்தனர். அவர்கள் அவர்கள் ந நயினாருக்கு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த ஜாதி ரீதியான அந்த இது இங்கே இந்த தொகுதியில் தேவேந்திர குலத்தில் கிறிஸ்தவ தேவேந்திர குலம் அவங்க காங்கிரஸ் போட்டிருக்காங்க. அந்த பி பிஜேபின்னு இப்போ இருந்த தேவேந்திர குலம் நயினாருக்கும் போட்டிருக்காங்க. ஆக அது வந்து ஒரு சைடாக போலரைஸ் ஆகலை. ஆனால் முக்குலத்தோர் வாக்கு அப்படியே இருக்குது, நாடார்கள் வாக்கு அதே மாதிரி சமூக ரீதியாக பிள்ளை, பிராமணர் போன்றவை பூரா வந்து சமூகம்னு சொல்ல முடியாது, ரிலீஜியஸ் போலரைஸ் இங்கே ஆகியிருக்கு ஓரளவு. எப்படி கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் காங்கிரஸுக்கு முழுமையாக வாக்களித்திருக்கிறார்களோ அதை போல் இதில் முழுமை என்று சொல்லிவிட முடியாது. இந்த நான் இப்போ கடைசியாக குறிப்பிட்ட இந்த சமூகங்களெல்லாம் நிச்சயம் பெரும்பான்மை, அதாவது முழுசல்ல, முழுது என்பது வேறு, பெரும்பான்மை சதவீதம் என்பது பெரும்பான்மையாக பிஜேபிக்கு நயினாருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த சூழல்கள் அனைத்துமே கூட்டி கழித்து அனைத்து கணக்கீடுகளும் பார்க்கும் பொழுது வாய்ப்பு என்பது சம அளவுன்னு சொல்லலாம். ஒரு சிறிய எட்ஜ் நயினார் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக களம் எப்படி தென்காசியில் பிஜேபியினுடைய வேட்பாளர் தேர்வு அதன் வாய்ப்பை தரித்தது, அதுபோல் இங்கு காங்கிரசின் வேட்பாளர் தேர்வு தோல்வியை கொண்டு போய் முடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு வருமா வெற்றியா என்பதை உறுதிப்படுத்த நாம் நாலாம் தேதி வரை காத்திருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் திருநெல்வேலியின் கள நிலவரம். வணக்கம் நேயர்களே.